டிராக்டர்டிக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் பவர் ட்ராக் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு நான் வண்டியுடைய முழுவரங்கள் பற்றி தாங்க அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இது வரைக்கும் நம்மளுடைய டிராக்டர்டிக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யும் நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்களை போகலாம் பவர் ட்ராக்ல யூரோ ஐம்பது மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு நான் வண்டியுடைய ஹெச்பி ஐம்பது ஹெச்பி வந்து வருங்க நாற்பத்தி ஒன்பது ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி தஞ்சாவூர் நம்பர் மாடல் ரெண்டாயிரத்தி இருபது மாடலுங்க ரெஜிஸ்ட்ரேஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி ஓனர் ஒரே ஒரு ஓனர் தாங்க சிங்கிள் ஓனர் வண்டி தான் டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் ட்ரையர் போத் டயர் வந்து ஏவரேஜ் வந்து தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர் தாங்க பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வரும் மற்றும் ஆயில் பிரேக் மற்றும் டபுள் பிளச் ஆப்ஷனோட வர வண்டி தாங்க வண்டியுடைய ஃபினான்ஸ் வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டாங்க இன்னொரு டூ வீக்ஸில் வந்து என்ஓசி வந்து கையில் கைக்கு வந்து வந்துடும் வந்து சொல்லியிருக்காங்க இந்த பவர் ட்ராக் யூரோ ஐம்பது ஐம்பது ஹெச்பி இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து நான்கு லட்சம் ரூபாய் வந்து கேட்குறாங்க நான்கு லட்சம் ரூபாய் வந்து கேட்குறாங்க இந்த ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க வண்டியை நேரில் பார்த்து பேசும்போது அனுசரித்து குறித்து தரதாக வந்து சொல்லியிருக்காங்க வண்டி இருக்கிற இடம் புதுக்கோட்டையில் தாங்க இருக்குது ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க பவர் ட்ராக்ல யூரா ஐம்பது மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம் இதே போன்றவங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டாவேட்டர் கலப்பைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடிக்கு மிந்திரம் மற்றும் அனைத்து மன விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை கொள்ளலாம் நம்மளுடைய அட்ராக்டிக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோம் லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே